I am Doctor R Jayaram. இன்று என் நண்பர் ஒருவரின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை கூறி அதற்கான காரணங்களையும் கூறப்போகிறேன். அது உங்கள் அனைவருக்கும் ஒரு வியப்பாக இருக்கும். ஆனால் இது போன்ற நிகழ்ச்சிகள் பலரின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே தான் நான் அதை கூறுகிறேன். எனது நண்பரின் பெயர் சிவராமன். நான் பெயரை மாற்றி கூறுகிறேன். அவர் MBBS படித்து MD படித்துவிட்டு அங்கே உள்ள பிரபலமான ஒரு ஆஸ்பத்திரியில் டாக்டராக வேலை பார்த்து கொண்டு இருந்தார். அவருடைய மனைவி அவருக்கு உறவுக்காரர். சொந்த பெண்ணை அவர் திருமணம் செய்து கொண்டு இருக்கிறார். அவர்களுக்கு ஒரு மகள் இருக்கிறார். அவர் பேராசிரியையாக ஒரு கல்லூரியிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் அவருடைய மனைவி. அவர் எனக்கு எங்கள் குடும்பத்திற்கு நெருங்கிய நண்பர். அவர் தமிழ் பேசுவார், நாங்களும் பேசுவோம். அதனால் நாங்கள் அடிக்கடி சந்தித்து நாங்கள் பேசிக்கொள்வது உண்டு. நான் அவரிடம் கண்டது என்னவென்றால், அவர் எப்போதும் கவலையாகவே இருப்பார். பேசும்போது எனக்கு தெரியும் அவர் ஏதோ ஒரு கவலையில் இருக்கிறார் என்று தெரியும். ஒரு ஆழ்ந்த கவலையில், ஒரு ஆழ்ந்த சிந்தனையிலேயே இருப்பார். எனக்கு இது புரியவில்லை. எப்படியாவது கேட்டுவிட வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் நாங்கள் இருவரும் நடைப்பயிற்சிக்காக வெளியே சென்றபோது காலை நேரத்தில் அவரிடம் கேட்டேன், தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள், ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறீர்கள், எப்போதும் எதையோ நினைத்துக் கொண்டு கவலையாக இருக்கிறீர்களே, என்ன என்று கேட்டேன். இது நான் கேட்பதற்கு காரணம் என்னவென்றால், நான் HR manager. கம்பெனிகளிலே MBA HR படித்துவிட்டு HR மேனேஜராக இருக்கின்ற காரணத்தினால் எனக்கு இதில் ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால் நான் அந்த ஆர்வத்தோடு கேட்டேன். அவர் முதலில் தயங்கினார். பிறகு அவர் கூறினார், எதற்காக அவர் ஒரு மன உளைச்சலில் கவலையாக இருக்கிறார் என்பதை அவர் தெளிவாக கூறினார். அவர் என்ன கூறினார் என்பதை நான் பின்பு கூறுகிறேன். இதற்கு இடையில் நான் ஒரு மாத லீவில் என் சொந்த ஊருக்கு கோயம்புத்தூருக்கு போய்விட்டேன். ஒரு மாதம் கழித்து நான் திரும்ப வந்தபோது நான் கண்டது என்னவென்றால், அவர் அந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்யவில்லை. அந்த வேலையை அவர் ராஜினாமா செய்துவிட்டு அங்கே ஒரு ஹோட்டல் நடந்து கொண்டிருந்தது. வேறொருவர் நடந்து கொண்டிருந்தார். ஒரு மதுரையைச் சேர்ந்த ஒருவர் அந்த ஹோட்டலை, சவுத் இந்தியன் ஹோட்டல் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த ஹோட்டலை இவர் எடுத்து நடத்த ஆரம்பித்து விட்டார். அந்த முதலாளி, முதலில் இருந்த முதலாளி அந்த ஹோட்டலை இவரிடம் விட்டுவிட்டு அவர் மதுரைக்கு போய்விட்டார். இவர் அந்த ஹோட்டலை நடத்தி கொண்டிருந்தார். சவுத் இந்தியன் உணவுகள் அங்கே செய்யப்பட்டு எல்லோருக்கும் கொடுக்கப்படும். நல்ல வரவேற்பு இருக்கும் அந்த ஊரிலே, சூரத்தில். அதை நடத்தி கொண்டிருந்தார். நான் வந்தவுடன் இதை கேள்விப்பட்டேன். உடனே 2 நாட்கள் கழித்து அவர் வீட்டுக்கு சென்ற போது நான் அவரை கேட்டேன், என்ன ஒரு மாறுதல் இருக்கிறதே, என்ன என்று கேட்டேன். அவர் கூறினார், நான் இப்போது டாக்டராக இல்லை, நான் ஹோட்டல் முதலாளியாக இருக்கிறேன் என்று கூறினார். அந்த ஹோட்டலின் பெயரை கூறினார். அந்த ஹோட்டலுக்கு நாங்கள் பல முறை முன்பு சென்று இருக்கிறோம். அந்த ஹோட்டலுக்கு நான் தான் இப்பொழுது முதலாளி, நான் அங்கே வேலை செய்கிறேன், நான் அங்கேயே தான் இருப்பேன் பெரும்பாலும் என்று கூறி சந்தோஷமாக இருந்தார். நீங்கள் நினைப்பீர்கள், ஏன் ஒரு டாக்டராக இருந்து MBBS முடித்துவிட்டு MD முடித்துவிட்டு பல இடங்களில் டாக்டர்களாக பணிபுரிந்துவிட்டு சென்னையிலே இருந்தார், பெங்களூரிலே இருந்தார், இப்போது சூரத்திலே இருக்கிறார், இப்படியெல்லாம் பல இடங்களில் வேலை செய்துவிட்டு ஏன் இந்த ஹோட்டல் வேலைக்கு வந்தார், ஹோட்டலை ஆரம்பித்தார் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. அது சரியான காரணம்தான், நான் தவறு என்று கூற மாட்டேன், சரியானதுதான். அது என்ன என்பதை நான் கூறுவதற்கு முன்னால் அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு தேதியை கூறுகிறேன். அது என்னவென்றால், லியோன் ஃபாஸ்டிங்கர் என்ற ஒரு பேரறிஞர் இருந்தார். சோசியல் சைக்காலஜிஸ்ட், அமெரிக்க நாட்டைச் சேர்ந்தவர். நியூயார்க் நகரத்திலே பிறந்து பல ஆராய்ச்சிகள் செய்து ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி போன்ற பெயர் பெற்ற பல்கலைக்கழகங்களெல்லாம் வேலை செய்த அவர் 1957ஆம் ஆண்டு ஒரு தேரியை வெளியிட்டார். அந்த தேரி என்னவென்றால் காக்னிட்டிவ் டிசோனன்ஸ். காக்னிட்டிவ் டிசோனன்ஸ் என்றால் மன முரண்பாடுகள். காக்னிட்டிவ் என்றால் திங்கிங், நாம் நினைப்பது, அதாவது நம்ம என்ன நினைக்கின்றோமோ அது காக்னிட்டிவ். டிசோனன்ஸ் என்றால் முரண்பாடு. சில சமயம் நாம் நினைப்பது ஒன்றாக இருக்கும், அதற்கு மாறாக நாம் நடந்து கொண்டிருப்போம். அது என்னவென்றால், நம்பிக்கை என்பது ஒன்று, அதற்கு மாறாக நாம் நடந்து கொண்டிருப்போம். அப்பொழுது நம்ம ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது நம்மளது மனதில். அப்பொழுது மனதில் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் உண்டாகிறது, ஒரு கான்ஃப்ளிக்ட் உண்டாகிறது. அதனால் மன அமைதி கெடுகிறது. இதுதான் அந்த தியரி. That is the, அவர் சொன்னார், காக்னிட்டிவ் டிசோனன்ஸ் என்ற தியரியை அவர் கண்டுபிடித்தார். அது மிக பிரபலமான தியரி. சோசியல் சயின்ஸ் படிப்பவர்கள், MBA HR படிக்கிறவர்களுக்கெல்லாம் இது முக்கியமான பாடமாக இருக்கும். அவர்களுக்கு தெரியும், நானும் அதை படித்தேன். அந்த தியரியின்படி அவர் மன உளைச்சலில் இருந்திருக்கிறார். இதுதான் நடந்தது. இப்பொழுது கூறுகிறேன் அது என்னவென்று, என்ன மன உளைச்சல் என்று கூறுகிறேன். அவர் டாக்டர் படிப்பதற்கு முன்பாக அவர் மனதிலே ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. என்னவென்றால், நான் டாக்டராக படித்து ஏழைகளுக்காக நான் உதவி செய்வேன், ஏழைகளுக்காக குறைந்த விலையில் வைத்தியம் செய்து கொடுப்பேன் என்று அவர் ஒரு மன உறுதியில் எண்ணத்தில் இருந்திருக்கிறார். அதே எண்ணத்தில் அவர் MBBS முடித்திருக்கிறார், MD முடித்திருக்கிறார்.
ஆனால் அவர் வேலையில் சேர்ந்த பிறகு அந்த அவர் வேலை செய்த இடங்களில் எல்லாம் அதற்கு மாறாக நடந்து கொண்டிருந்தது. அதை அவர் கூறினார். அவர் என்ன கூறினார் என்றால், பல நோயாளிகள் வருவார்கள், அவர்களுடைய வியாதிகள் மிக சாதாரணமாக இருக்கும், எளிதாக சில மருந்துகள் கொடுத்து சுகப்படுத்தி விட முடியும். ஆனால் நாங்கள் அதை பெரிதுபடுத்தி பல டெஸ்ட்டுகளை செய்யுங்கள் என்று கூறுவோம், பல ஸ்கேன் எடுத்துக்கொண்டு வார்கள் என்று கூறுவோம், பலவிதமான உபகரணங்களை உபயோகித்து பலவிதமான டெஸ்ட்டுகள் நடத்தப்படும். அதற்கான வருமானங்கள் எல்லாம் அந்த ஆஸ்பத்திரிக்கு கிடைக்கும். அதுதான் எங்களுடைய வேலை. அப்போதெல்லாம் செய்தால்தான் நாங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் தொடர்ந்து வேலையில் இருக்க முடியும் என்பதுதான் அந்த நிலை. அப்படி இருக்கும்போது எனது மனதிலே ஒரு வருத்தம் ஏற்பட்டது. நாம் நினைத்திருக்க மாறாக இது நடக்கிறது. அதை தான் நான் கூறினேன், நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது வேறொன்றாக இருக்கிறது. அந்த மாற்றம் ஏற்படுகின்ற போதுதான் இந்த மன உளைச்சல், டிஸ்கம்ஃபர்ட் இன் the mind எல்லாம் ஏற்படுகிறது. அந்த கஷ்டத்தில் தான் அவர் இருந்திருக்கிறார். இவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு சரியாக நடந்திருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். இதற்கு பல உதாரணங்கள் கூறலாம். உங்களுக்கு எளிதாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் கூறுகிறேன். ஒரு வக்கீலை எடுத்துக்கொள்கிறார், அட்வொகேட் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் ஒரு குற்றவாளி, கொலை குற்றவாளியை கூட இவர் நிரபராதி என்று கோர்ட்டிலே வாதாடி அந்த கொலை குற்றவாளியை விடுதலை செய்து விடுவார். ஆனால் அவர் மனதிலே ஒரு வருத்தம் இருக்கும். ஒரு கொலை குற்றவாளியை நாம் விடுதலை செய்ய நாம் துணையாக இருந்து விட்டோமே என்று நினைப்பார். அப்போது செய்யும்போது அந்த கொலை செய்த குற்றவாளியை தப்பித்து வெளியே வந்து விடுவான். அந்த கொலை குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மிக வருத்தத்தில் இருப்பார்கள். அந்த வக்கீலின் மனம் அந்த மன உளைச்சலில் இருக்கும். அதுதான் அந்த காக்னிட்டிவ் டிசோனன்ஸ் என்ற நிலை அவருக்கும் இருக்கும். இதுதான் நிலை. இன்னும் எளிதாக கூறுவது என்றால், புகைப்பிடிப்பவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். சிலர் புகைப்பிடிப்பார்கள். அவர்களுக்கு தெரியும், இந்த புகைப்பிடித்தால் நமக்கு கேன்சர் வரலாம் அல்லது அதை போன்ற வியாதிகள் வரலாம் என்று அவர்களுக்கு தெரியும். அவர்களுடைய எண்ணம் என்றால் புகைப்பிடித்தால் தவறு என்று எண்ணம். ஆனால் அதை செய்வார்கள். அப்போது அவருடைய மனதிலே ஒரு முரண்பாடான எண்ணங்கள் வரும்பொழுது அவர் கவலையிலே இருப்பார்கள். புகைப்பிடித்தாலும் அவர்கள் சிகரெட்டு குடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர் கவலையில் இருப்பார்கள். ஏன்னால் அவர்களுக்கு தெரியும். இதைத்தான் அந்த காக்னிட்டிவ் டிசோனன்ஸ் என்ற தியரியின் அடிப்படை. அதே மாதிரி தான் குடிப்பவர்கள், ட்ரிங்க்ஸ், லிக்கர் சாப்பிடுபவர்கள் குடித்தால் தவறு என்று சொல்லுவார்கள், அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் அவர் குடித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். இது போன்ற நிகழ்ச்சிகள் நமது வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கின்றன. அப்போது நடக்கின்ற போது நமக்கு ஒரு மன வருத்தம், மன உளைச்சல் ஏற்படுகிறது. அதுதான் அந்த தியரியின் அடிப்படை.
வாழ்க்கையிலே சந்தோஷம்தான் முக்கியம். அதற்காக நாம் வேலையை விட்டு விட்டு போக முடியுமா? வேலையை செய்து கொண்டு தான் இருக்க முடியும். எத்தனை டாக்டர்கள் இது மாதிரி வேலையை விட்டு விட்டு ஹோட்டல் ஆரம்பிக்க போக முடியும்? அவர்கள் வேலையை செய்து கொண்டு தானே இருக்கிறார்கள், இருக்க வேண்டும். எத்தனை வக்கீல்கள் இது மாதிரி கேஸ்களை எடுக்க மாட்டேன் என்று சொல்ல முடியுமா? எடுத்துக்கொண்டே தானே இருக்கிறார்கள். ஆனால் அந்த பேரறிஞர் இதற்கான ஒரு வழியையும் கூறியிருக்கிறார். என்ன என்றால், இதற்கு நீங்களாகவே ஒரு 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 வழியை கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும், ஒரு சமாதானத்தை கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவருடைய பெயர் பரத் பட்டேல். அவர் எப்போதும் சிகரெட்டு குடித்துக் கொண்டே இருப்பார். அவரிடம் கேட்பேன், இப்படி குடிக்கிறீர்களே, இது உடம்புக்கு நல்லதா என்று கேட்பேன். அவர் சொல்லுவார், எல்லோரும் சொல்லுகிறார்கள் இது நல்லது இல்லை, கேன்சர் வரும் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு நானும் கேள்விப்பட்டேன், சில சமயங்களில் நானும் நினைத்தேன். ஆனால் இது என்ன உண்மை என்று யாருக்கு தெரியும்? சிகரெட்டு குடிக்காதவர்களுக்கெல்லாம் கேன்சர் வந்திருக்கிறீர்களே, அவர்களுக்கு ஏன் வருகிறது? சிகரெட்டு குடித்தவர்களுக்கு மட்டும்தான் கேன்சர் வருகிறதா? மற்றவர்களுக்கெல்லாம் வந்திருக்கிறது. ஆகவே இந்த செய்தியை நாம் முழுமையாக நம்பக்கூடாது என்று அவர் ஒரு சமாதானம் கூறிக்கொள்வார். அப்போதுதான் அவருடைய மன உளைச்சல் இல்லாமல் இருக்கும். இன்னொருவர் இருந்தார், வினோத் தேசாய் என்று. அவர் அதிகமாக ட்ரிங்க்ஸ், ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் குடிப்பார். அவரும் நான் வேலை செய்த கம்பெனியிலே சிவில் இன்ஜினியராக இருந்தார். முதலிலே கூறியவர் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருந்தார். இவர் சிவில் இன்ஜினியராக அதே கம்பெனியில் இருந்தார். அவரிடம் கேட்டேன், ஏன் இப்படி குடிக்கிறீர்கள்? பிராண்டி விஸ்கி என்று திரும்ப குடிப்பதாக கேள்விப்பட்டேனே, ஏன் இப்படி குடிக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் கூறினார், இது தவறு என்று எனக்கு தெரியும். ஆனால் நாள் முழுவதும் நான் சிவில் இன்ஜினியர், நாள் முழுவதும் வெயிலிலே நின்று கொண்டிருக்கிறேன். இரவிலே இதை குடித்தால் தான் எனக்கு தூக்கம் வரும், அதனால் நான் குடிக்கிறேன். ஆனால் அது குடிப்பது தவறு என்று சொல்லுகிறார்கள், நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் நான் ஒன்றை கூறுகிறேன். நான் காலையில் 2 மணி நேரம் முழுமையாக கடுமையாக நான் உடற்பயிற்சி செய்கிறேன். 2 மணி நேரம் கடுமையாக நான் உடற்பயிற்சி செய்யும் போது நான் எத்தனை பாட்டில் குடித்தாலும் இதையெல்லாம் சரியாகிவிடும், என் உடம்பை பாதிக்காது என்று அவர் ஒரு சமாதானம் கூறுகிறார். 2 மணி நேரம் செய்யக்கூடிய உடற்பயிற்சியினால் இந்த குடிப்பழக்கம் அவரை ஒன்றும் செய்யாது என்று அவர் நம்பி ஒரு கூறுகிறார். அதனால் அவருடைய முதலில் உள்ள நம்பிக்கை குடித்தால் தவறுதான் என்பது இருக்கிறது, அதை மாற்ற முடியவில்லை, குடித்துக் கொண்டிருக்கிறார், அதற்கு ஒரு சமாதானம் கூறுகிறார். இதுதான் தத்துவத்தின் முறை. இப்போது இன்னொரு கூறுகிறேன், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நரிக்கதை. அந்த காலத்தில் கூறுவார்கள், ஒரு நரி தாவி வந்து அந்த திராட்சை பழத்தை கொத்தை பிடிப்பதற்காக தவி தவி கொண்டே இருந்தது. அதற்கு தெரியும் அந்த திராட்சை பழம் மிக சுவையானது என்று எண்ணி சொல்லிக்கொண்டே தவிக்கொண்டே இருக்கும். ஒரு நிலையில் அது கிடைக்கவில்லை என்றால் அது விட்டுவிடும். அப்போது அது என்ன சொல்லும்? முதலில் அது சுவையானதுதான் என்று சொல்லிக்கொண்டிருந்த அந்த நரி அதை முடியாது என்று அடைந்தவுடன் அது போகும்போது, நோ நோ, இது ரொம்ப புளிப்பான திராட்சை, வெரி சோர் திராட்சை, இது சாப்பிடுவதற்கு நன்றாக இருக்காது என்ற ஒரு சமாதானத்தை சொல்லிக்கொண்டு போய்விடும். அப்படி சொல்லிக்கொண்டு போகும்போது அதற்கு மன உளைச்சல் இருக்காது என்று கூறுகிறார்கள். இதுதான் அந்த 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 தத்துவத்தின் அடிப்படை. That is a cognitive dissonance. அந்த பேராசிரியர் லியான், நான் சொன்னேன் அல்லவா, லியான் ஃபெஸ்டிங்கர் என்ற அந்த பேராசிரியர் இதை கூறுகிறார். லியான் ஃபெஸ்டிங்கர் சாதாரணமான ஒரு பேரறிஞர் அல்ல, அவர் புகழ்பெற்ற பேரறிஞர். வேறு ஒருவர் இருந்தார், அவருடைய லிவின் கர்ட் லிவின் என்று ஒரு பேரறிஞர் இருந்தார். அவரை father of modern social psychology என்று கூறுவார்கள். அவரும் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு உதவியாக இவர் வேலை செய்திருந்தார். அது மாதிரி பேர் போன அறிஞர்கள் இவர்கள். அவர்கள் கூறியதெல்லாம் சரியாகத்தான் இருக்கும். இதை நமது வாழ்க்கையிலே பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில் இது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. சில நேரங்களில் சொல்வார்கள், ரோடிலே குப்பை போடுவது தவறு என்று கூறிக்கொண்டிருப்பார்கள். குப்பை போடுவது தவறு தவறு என்று எண்ணுவார்கள். அது நல்ல எண்ணம். ஆனால் குப்பையை போடுவார்கள். அங்கேதான் அவர்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்கும். அந்த காக்னிட்டிவ் டிசோனன்ஸ் என்று சொல்லக்கூடிய மன உளைச்சல் அவர்களுக்கும் இருக்கும். அதற்காக நாம் கூடிய மட்டும் என்ன செய்ய வேண்டால், நம்மளது நடத்தையும் நம்மளுடைய எண்ணமும் நடத்தையும் ஒன்றாக இருக்க வேண்டும். நம்ம என்ன நினைக்கின்றோமோ, எது நல்லது என்று நினைக்கின்றோமோ அது நடத்தையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்ம எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும், இல்லை நடத்தையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒரு சமாதானத்தை இது போன்று தேடிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம் மனதிலே மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பது இந்த தத்துவம். இதை அந்த டாக்டர் மூலமாக நான் நன்றாக தெரிந்து கொண்டேன். நான் படித்தேன் ஒரு காலத்தில் MBA படிக்கும்போது. அப்போதெல்லாம் இவ்வளவு ஆழமாக எனக்கு தெரியாது. இப்பொழுது அந்த டாக்டர் கூறியதன் போது நான் நன்றாக புரிந்து கொண்டேன், இது நடக்கிறது. ஆகவே நீங்கள் இதை சிந்தித்து பாருங்கள், மிக உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.